Hello friends, Mister V O T cinema. இன்னைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சேரன் டொவினோ தாமஸ் ஆகியோர் ரெண்டு பேரும் இணைந்து நடித்திருக்கக்கூடிய நரிவேட்டை அப்படின்ற படத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தோட கதை என்ன, இந்த கதை எதனால எப்படி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அனுராஜ் மனோகர் இயக்கத்துல சேரன் டொவினோ தாமஸ் நடிப்புல வெளியா இருக்கக்கூடிய நரிவேட்டை திரைப்படம். இதோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமூக நீதிக்கான குரலாதாங்க இந்த நரிவேட்டை படம் அமைஞ்சிருக்கு. ஆதிவாசி நில பிரச்சனைகளோட போராட்டத்துல பின்னணியில ஒரு போலீஸ் அதிகாரியோட போராட்டத்தை சித்தரிக்கக்கூடிய கதையா இது வந்திருக்குங்க. பாத்தீங்கன்னா நான் லீனியர் முறையில வர்க்கீஸோட கடந்த கால நினைவுகளும் நிகழ்கால நினைவுகளும் இணைஞ்சு கதை நகருதுங்க. பிஎஸ்சி தேர்வு எழுதி வேலைக்காக காத்திருக்கக்கூடிய வர்க்கீஸ் குடும்ப சூழ்நிலை காரணமா போலீஸ்ல சேர்றாரு. வயநாட்டுல ஆதிவாசி நில போராட்டத்தின் போது அவர் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களும் அதன் மூலியமா சமூக நீதிக்கான குரல் கொடுக்கும் விதமா இந்த கதையோட மையக்கரு அமைஞ்சிருக்குங்க. இந்த படம் உயிர் வாழ்வதற்கான போராட்டத்தை பற்றி பேசுது. முத்தரங்க போராட்டம், செங்காரா போராட்டம், பூயம் குட்டி போராட்டம் போன்ற அனைத்து போராட்டங்களையும் இது நினைவு கூறும் வகையில இருக்கு. இதே மாதிரி நம்ம ஊர்லயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயும் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்குங்க. அந்த போராட்டங்களோட இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த கதை பாத்தீங்கன்னா ஒரு நியாயமான முறையில அணுகும் படமா இது இருக்கு. ஆனா இது ஒரு ஆவணம் படம் போல இல்லாம ஒரு த்ரில்லர் படமா இந்த போராட்டங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய ஒரு கதை அம்சம் கொண்ட படமா இந்த படம் அமைஞ்சிருக்குங்க. இந்த படத்தை கேரள சாகித்ய அகாடமி விருது பெற்ற அபின் ஜோசப்பின் கதை மற்றும் திரைக்கதையில இந்த படம் ரொம்பவும் சூப்பரா வந்திருக்கு. டொவினோ தாமஸ் மற்றும் ஆர்யா சலீம், சுராஜ் வெஞ்சாரமூடு மற்றும் சேரன் ஆகியோர்களோட நடிப்பு மிகவும் சிறப்பு மிக்கதா இருக்குங்க. இந்த படத்திற்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் போன்ற தொழில்நுட்ப அம்சங்கள் படத்தை மேலும் மெருகூட்டும் விதமா இருக்கு. இன்னமும் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதிவாசிகளோட நில உரிமை போராட்டம் குறித்து புதிய விவாதங்களை இந்த நரிவேட்டை உருவாக்கும்ன்றதுல மாற்று கருத்தே இல்லவே இல்லைங்க. தேவைக்கு ஏற்ப சமூக நீதிக்கான குரல் கொடுக்கும் ஒரு முக்கிய படைப்பா இந்த படம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவையாவது திரையரங்குல போய் பாருங்க. அப்பொழுதுதான் ஆதிவாசிகளோட கஷ்டங்கள் என்ன, நிலங்களுக்காக அவர்கள் போராடும் போராட்டங்கள் என்ன, அவர்கள் முன்னெடுக்கும் நடவடிக்கைகள் என்ன அப்படின்ற விஷயமாவது நமக்கு தெரிய வரும். ஏன்னா சினிமான்றது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் மட்டும் கிடையாது, இது அனைவருக்கும் நீதியை வழங்கக்கூடிய ஒரு துறையாகவும் இருக்கு. அப்பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் திரைப்படங்கள் மூலியமா வெடிச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மீடியமா திரைத்துறை இருந்திருக்குங்க. சோ அந்த விதத்துல நரிவேட்டை திரைப்படம் பாத்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு ஆஹ் ஆதிவாசிகள் படும் கஷ்டங்களை விளக்கக்கூடிய ஒரு திரைப்படமா அமையும். அதனால பொழுதுபோக்குக்காக மட்டும் அல்லாம இது மாதிரியான கருத்து மிக்க விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஒரு தடவை கண்டிப்பா பார்க்கலாம். அதற்கேத்த போல த்ரில்லரும் இதுல அமைஞ்சிருக்கு. சோ மறக்காம ஒரு தடவை திரையரங்குகள்ல இந்த படத்தை போய் பாருங்க.